பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். நாளைக்கு என்ன ஆகும், என்ன நடக்கும், என் காரியம் வாய்க்குமா வாய்க்காதா, நான் சரியாதான் பயணிக்கிறேனா, நான் காத்திருக்கிற காரியம் எனக்கு கிடைக்குமா, ஒருவேளை கிடைக்காம போய்விடுமா, இப்படி பல கேள்விகள் நமக்குள்ளே எழும்பலாம். கர்த்தருடைய சமூகத்தில் வந்து கர்த்தர் தந்த வார்த்தையை நம்பி இளைப்பாறிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விசுவாச விஷயத்துல மேன்மையாய் பார்க்கிறார். இங்கே ரூத்தை பாருங்கள். உண்மையாகவே பார்த்தால் அவளுக்கு தூக்கம் வந்திருக்க கூடாது. ஐயோ, ஒருவேளை போவாஸ் நாளைக்கு என்ன வேண்டான்னு சொல்லிட்டாருன்னா, எனக்கு நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா, இப்படிப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பா எல்லாருக்கும் வருமே. ஆனா ரூத்தை பாருங்க, நிம்மதியா படுத்து தூங்குறா. ஏன் தெரியுமா? போவாசுடைய வார்த்தையை ரூத் நம்பினாள். போவாஸ் சொன்ன வாக்குறுதியை நம்பினாள். கண்டிப்பா போவாஸ் எனக்காக இதை செஞ்சு முடிப்பார்ங்கிற நம்பிக்கை அவளை நிம்மதியா தூங்க வைத்தது. சத்துருக்கள் சூழ்ந்திருக்கும் போதும் தாவீது சொல்லும் வார்த்தை உண்டு, சமாதானத்தோட படுத்து கொண்டு நித்திரை செய்வேன். எப்படி இது சாத்தியமாச்சு? கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். மகனை அழைத்து கொண்டு மோரியா மலைக்கு போகிறார். உண்மையாகவே அங்கு பதட்டத்தோடும் கண்ணீரோடும் போக வேண்டிய பாதை. ஆனால் பதறாமல் புறப்பட்டு போகிறான் ஆபிரகாம். என்ன நம்பிக்கையில தெரியுமா? கர்த்தர் பார்த்து கொள்வார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவரால் போஷிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு அவரால் மீட்கப்பட்டு அவருடைய செட்டையின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு பேசின வார்த்தைகளை நம்பி நிம்மதியா இருங்க, காத்திருங்கள், நம்பி காத்திருங்கள். நிச்சயமாய் உங்கள் நாளை ஏமாற்றத்தில் முடியாது. கர்த்தர் விடமாட்டார். ஒரு போவாசே தான் சொன்ன வார்த்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மறுநாள் காலையிலே புறப்பட்டு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி ரூத்தை சொந்தமாக்கினான் என்றார். போவாசிலும் பெரியவர் நாம் ஆராதிக்கிற தேவன், நமக்காக ஜீவனை தந்து நம்மை மீட்டவர், விட்டு விடுவாரோ? அவர் சொன்ன வார்த்தையை நம்பி சந்தோஷமா கர்த்தருக்குள் திடனாய் நம்பிக்கையாய் இருங்கள். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும் மட்டும் அவர் இளைப்படையவே மாட்டார். கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்து ஆசீர்வதிப்பார்.